الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على نبينا محمد وعلى آله وأصحابه ومن تبعهم بإحسان إلى يوم الدين. அளவற்ற அருளாளன் நிகரில்லா அன்புடையோன் அல்லாஹின் திருப்பெயர் கூறி அவன் இறுதி தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீதும் சஹாபாக்கள், தாபிஈன்கள், தப தாபியங்கள் அனைத்து நல்லடியார்கள் மீதும் என் மீதும் உங்கள் மீதும் என்னை பெற்றவர்கள் உங்களை பெற்றவர்கள் அனைவர்கள் மீதும் அல்லாஹுடைய கருணையும் அருளும் என்றென்றும் நிலவென்றும் என்ற அந்த இனிய பிரார்த்தனைக்கு பின்னால் அன்பிற்கினிய ஈமான் உறவுகளே, இஸ்லாமிய சகோதர சகோதரிகளே, முகநூல் நண்பர்களே, எமது வாராந்த Riyalusaaliheen தொடரிலே குவைத் Thawaasi Dawa நிலையத்தினூடாக நடைபெற்று வரக்கூடிய இந்த அமர்வில் Riyalusaaliheen தொடரை நாங்கள் பார்த்து செல்லுகின்றோம். அந்த அடிப்படையிலே இன்றைய தினம் நாம் எழுபத்தி ஒன்பதாவது ஹதீஸினூடாக உமர் இப்னு ஹத்தாப் ரஸியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு செய்தி. இதற்கு முன்னர் இந்த ஹதீஸுடைய விளக்கங்கள் பல தடவைகள் சொல்லப்பட்டாலும் ஹதீஸுடைய ஓடர் அடிப்படையிலே இந்த ஹதீஸை இன்றைய தினம் உங்களோடு பகிர்ந்து கொள்கின்றேன். தவக்குலோடு சம்பந்தப்பட்ட மிக முக்கியமான ஒரு ஹதீஸ் மட்டுமல்ல, என்னை உங்களை எல்லாம் அல்லாஹுடைய அருளை பற்றி அவனுடைய அவன் மீது தவக்குல் வைப்பதை பற்றி தூண்டக்கூடிய ஒரு முக்கியமான செய்தியை இந்த ஹதீஸ் நமக்கு சொல்லுகின்றது. இந்த ஹதீஸை அன் உமர் ரஸியல்லாஹு அன்ஹு கால், உமர் ரஸியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லுகின்றார்கள், சமிஅத்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யகூல், அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்ல நான் கேட்டேன், லவ் அன்னக்கும் ததவக்கலூன அலல்லாஹி ஹக்க தவக்குலி, நீங்க மட்டும் நீங்க எல்லாரும் அல்லாஹ்வின் மீது உரிய முறையில் உங்கள் காரியங்களை பொறுப்பு சாட்டுவீர்கள் என்று சொன்னால், லவ் அன்னக்கும் தத்தவக்கலூன அலல்லாஹி ஹக்க தவக்குலி, உண்மையான முறையில் எந்த முறையில் அல்லாஹ்வில் நீங்கள் ஒரு காரியத்தை பொறுப்பு சாட்ட வேண்டுமோ அந்த முறையில் நீங்கள் அல்லாஹ்விடத்தில் ஒரு காரியத்தை பொறுப்பு சாட்டுவீர்கள் என்று சொன்னால், நம்பிக்கை வைப்பீர்கள் என்று சொன்னால், லரஸகக்கும் கமா யர்சுகு த்தைர், அல்லாஹு தாலா திட்டமாக உங்களுக்கு பறவைகளுக்கு உணவளிப்பதை போன்று உங்களுக்கு உணவளிப்பான். லரஸகக்கும் திடமாக உங்களுக்கு உணவளிப்பான், கமா யர்சுகு த்தைர், பறவை இனங்களுக்கு உணவளிப்பதை போல. தகுது ஹிமாசன் வ தரூஹு பிதானா, அது வெறும் வயிற்றோடு வெளிக்கிளம்புகின்றது, வயிறு சம்பூர்ணமாக நிரம்பிய நிலையில் வீட்டை நோக்கி வருகின்றது, கூண்டை நோக்கி வருகின்றது என்று அருமை தூதர் அவர்கள் சொல்ல நான் கேட்டேன் என்று உமர் ரஸியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள். இந்த ஹதீஸுடைய விளக்கத்தை நாங்கள் சுருக்கமாக ஒரு ஒரு ரெண்டு நிமிடங்களுக்குள்ள சுருக்கமாக நாங்கள் பார்த்துருவோம். இந்த ஹதீஸ் என்ன சொல்லுன்னு சொன்னால், ஒரு மூமின் அல்லாஹ்வில் முழுமையான நம்பிக்கை வைத்தல், அல்லாஹ் மீது முழுமையான நம்பிக்கை வச்சிருக்கிற நேரம் அந்த விடயத்துக்காக வேண்டி தேவையான முயற்சிகளையும் ஒருவர் மேற்கொள்ளணும். நான் பரீட்சை எழுத போறேன், அல்லாஹ்ல முழு நம்பிக்கை வைக்கணும். ஆனால் அதே நேரம் அந்த முழு நம்பிக்கையை நோக்கி வெறுமே நம்பிக்கை வச்சுட்டே இருக்காமக்கி நான் எக்ஸாம் எழுத போகிற மாணவன் என்று சொல்கிற ரீதியில் நான் அதுக்குரிய படிப்புக்குரிய முயற்சிகளை நான் மேற்கொள்ளணும். டைம் டேபிள் போட்டு சிலபஸை போட்டு ஒழுங்காக டைமுக்கு டைம் படித்து ஷார்ட் நோட்ஸ் எடுத்து ஒழுங்காக எழுதியொட்டி வாசித்து பாடமாக்கி முயற்சிகள் எல்லாம் நாம் மேற்கொள்ளணும். ஏண்டா பறவை வீட்டுக்குள்ளே கூண்டுக்குள்ளே இருந்துண்டு அல்லாஹ் தவக்குல் வைக்கல. சரி, அல்லாஹ் தஆலா பறவைக்கு எப்போ உணவு கொடுக்குறான்னு சொன்னால் முயற்சிக்கு பிறகுதான் உணவு கொடுக்குறான். அப்போ மனிதர்கள் நாங்களும் அல்லாஹ் நான் தவக்குல் வச்சிருக்கிறேன் என்று வீடு அடங்கி வாசல் அடங்கி பெட்டோட கட்டிலோட இழுத்து போத்து கொண்டு தூங்குறதல்ல. அல்லாஹ்ல தவக்குல் வைக்கணும் எப்பன்னு சொன்னால் ஒரு பறவை எப்படின்றத பாருங்க. நாங்கள் எப்போ அதாவது தவக்குல் வைக்கணும்னு சொன்னால், அதான் உண்மையான தவக்குல்னு வந்து எப்படின்னா தேவையான முயற்சிகளை செய்யணும். தேவையான முயற்சிகளை செஞ்சதுக்கு பின்னுக்கால தவக்கல் வைக்கணும். அதாவது அல்லாட மேல முழு நம்பிக்கையை வச்சு அல்லாட அருளை எதிர்பார்த்திருக்கிறது, சோர்வில்லாம எல்லா வழிகள்லையும் உழைக்கிறது, முயற்சிக்கிறது, டயர்ட் காட்டாம எல்லா வழிகள்லையும் முயற்சிக்கிறது, கிடைத்ததை கொண்டு திருப்தி அடைஞ்சு அல்லாட அருள் எனக்கு அளந்தது கிடைச்சிச்சு, எனக்கு தீர்மானிக்கப்பட்ட கதிரில் எழுதின கிடைச்சிச்சு என்று சொல்லி அதை திருப்தியாக ஏற்றுக்கொள்ளுது. இதுதான் தவக்குல்ன்றது. இங்கே அல்லாட தூதர் உமர் கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு என்ன சொல்ல வராங்கண்டா, அல்லாட தூதர் சொன்னதை நான் கேட்டேன், நீங்கள் மட்டும் அல்லாட மேல உண்மையான முறையில தவக்குல் வச்சால், என்ன உண்மையான முறை தவக்குல்? என் ரப்பு எனக்கு தருவான், இதை நிறைவேற்றி தருவான். நம்பிக்கை வச்சுட்டோமா? சும்மா இல்ல, முயற்சியுடன் கூடிய தவக்குல். ரசூலுல்லாஹ் வழிகாட்டல் அப்படித்தானே? நாங்கள் இதுக்கு முன்னுக்கும் பார்த்திருக்கிறோம். என்ன வழிகாட்டல்? நபிகளா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நினைச்சிருந்தால் ஹிஜ்ரத் நோமலா பெய்திருக்கலாம். யா அல்லாஹ், நான் ஹிஜ்ரத் போறேன், என் தோழர்களை எல்லாம் கொண்டு வந்து சேர்த்துட்டு நான் போறேன், பாதுகாப்பை தாண்டி சொன்னால் அல்லாஹ் நிழல் கொடுத்து பாதுகாப்பு கொடுத்திருப்பான். மலக்குமாரோட பாதுகாப்போடு ஆசீர்வாதத்தோடு மதீனாக்கு போய் திருந்திருப்பாங்க. ஆனா என்ன நடக்குன்னு சொன்னா, மாற்றம் நீங்க பாக்குறீங்க, என்ன நடக்குன்னு சொன்னால் நபிகளார் சிறுக சிறுக சஹாபாக்கள் அனுப்புறாங்க, படுக்கையில் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவங்கள படுக்க வைக்கிறாங்க. நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களும் ஆல்ரெடி தெரிவு செய்யப்பட்ட தீனி போட்டு கொழுக்க வச்ச உணவு கொடுத்து பயிற்றுவிக்கப்பட்ட மிருகத்தில் ஏறி போறாங்க. சாப்பாடு கொண்டு வரதுக்கு ஏற்பாடு பண்றாங்க. முஸ்லிம் அல்லாத வழிகாட்டியை தெரிவு செய்யறாங்க. தௌர் குகையில வைத்து தங்குறாங்க.
எல்லாத்துக்கும் பின்னுக்கால ரசூலுல்லாஹ் தவக்கல் வைக்கிறாங்க. சபபுகள், காரணங்கள், காரியங்கள், முயற்சிகள் எல்லாம் நடக்குது. முயற்சிகளுக்கு பின்னுக்கால மேலே வந்துட்டாங்க படை, கீழே பார்த்தா பார்த்து நாங்கள் எங்களை கண்டுடுவாங்க, இல்லை பார்க்க மாட்டாங்க. அங்கே தவக்குல் வருது. பறவையானது வீட்டுக்குள்ள கூண்டுக்குள்ள அடைந்து இருக்காம அது முழு மனதோடு என்ன நினைக்குதுன்னு சொன்னால், நான் கூண்டை விட்டு வெளியில போகணும், கூண்டை விட்டு நான் வெளியில போனால் எனக்கு உரிய நேரத்துக்கு வேலைக்கு சாப்பாடு கிடைக்குது என்று நம்புது. அது வெறும் வயிற்றோட போகுது, வயிறு நிரம்பி வருது. இந்த ஹதீஸினூடாக அருமைத்துவ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த இஸ்லாமிய உம்மத்துக்கு சொன்ன செய்தி என்னன்னு சொன்னால், சோம்பேறியாக முயற்சி இல்லாம இருக்கிறது அல்லாஹ் விரும்ப மாட்டான். சில பேர் நாட்டில் எப்படின்றால், சில மக்கள் அவங்களுக்காக வேண்டி உழைத்து முயற்சிகள் செஞ்சு ஆட்டோ ஒன்றை வாங்கி கொடுக்குறாரு. மிஸ்கின் பாவம் பொழைச்சு போயிட்டும். இவர் ஆட்டாவை வாங்கி ரெட்டை போட்டு அழகாக மூடி வச்சுட்டு கவுட்டுக்குள்ள கையை வச்சுக்கொண்டு வீட்டுக்குள்ளே படுக்கிறார். அல்லாஹ் தருவான்னு நினைக்கிறார். அல்லாஹ் ஒரு நாள் திறக்க போறதில்ல, அல்லாஹ் அப்படி தரப்போறதில்ல. வானம் சும்மா ரிஸ்க் அள்ளி தரப்போறதில்ல. நான் எங்களோட முயற்சிக்கு பின்னால் தான் அல்லாஹ் தருவான். ஆகவே இந்த பாடத்தினூடாக அல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றது என்னன்னு சொன்னால், முயற்சி செய்யணும், முழு நம்பிக்கை வைக்கணும், கிடைச்சது ஏதோ அதை கொண்டு திருப்தி அடையணும். ஆகவே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எம் எல்லோரையும் நீங்கள் நானும் அல்லாஹ்வில் முழு நம்பிக்கை வைத்து செயற்படுவோமாக இருந்தால், அவன் தான் பொறுப்பு முழுமையாக நம்புவோமாக இருந்தால், பறவைகளுக்கு சாப்பாடு கொடுக்கிற மாதிரி வெறும் வயிற்றோடு முகம் போட்ட திசையில போகுது, அல்லாஹ் அதுக்குண்டு அளந்ததை எடுத்துக்கொண்டு திருப்தியாக வருது. நானும் நீங்கள் தவக்குலை தவக்குலாக விளங்கி நாங்கள் செயற்படுவோமாக இருந்தால், பறவை கூட்டங்களுக்கு உணவு கொடுப்பதை போல் அல்லாஹு தாலா உங்களுக்கும் எனக்கும் உணவு தருவதாக வாக்களிக்கிறான். சாப்பாடு மட்டுமல்ல, அன்றாட நிகழ்வு அனைத்துக்கும் அவன் பொறுப்பு. உரிய முறையில் தவக்குல் நடந்தார். அல்லாஹு தாலா எம் எல்லோரையும் உரிய முறையில் அவனை நம்பி எம் காரியங்களை பொறுப்பு சாட்டக்கூடிய சிறந்த தவக்குலை ஆழமாக கற்றுத்தேறி அல்லாஹ் முழு நம்பிக்கை வைக்கக்கூடிய நல்லவர்கள் பட்டியலிலே எம் எல்லோரையும் அல்லாஹு தஆலா ஆக்கி அருள்வானாக. அகூலு கௌலி ஹாதா வாஹிரு தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.